காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புரியனவே நடந்தவன், வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன், ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலே சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சு.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை.
தள்ளாதீங்க, தள்ளாதீங்க.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஒரு எழுச்சி பயணமாக தமிழக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சூளுரையோடு இன்னைக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் முடித்து தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் தூத்துக்குடியில் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் இங்கே இன்றைக்கு வீர உரையாற்ற இருக்கின்றார்கள். கழக தோழர்கள் தங்கள் கையிலே பிடித்திருக்கின்ற கொடிகளை கீழே இறக்கிக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடி தூத்துக்குடி என்றாலே கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு அலாதி.